துளஸியில் துன்பம் தீர்க்கும் சித்தர், பதவிகேட்டு குவியும் அரசியல் பிரமுகர்கள். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி தாலுகா குருகுல மகாதேவி கிராமம் பொன்காளி வலசை சேர்ந்தவர் பொன்காளி வலசு சித்தர். 84 வயதாகும் இவரது பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த காணொளி. பிறப்பில் விவசாயியாக இருந்து வந்த இந்த சித்தருக்கு கடந்த 45 வருடங்களுக்கு முன்னர் திடீரென வாய் பேசாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலை 20 நாட்கள் நீடித்த பின்னர் இதனை அறிந்த ஒருவர் பழனிமலைக்கு சென்று முருகனை தரிசனம் செய்த பின்னர் அங்கிருந்து எலுமிச்சம்பழம் ஒன்றை வாங்கி கொண்டு வந்து இவருக்கு உண்ண கொடுத்திருக்கிறார். அதனை உண்ட சித்தர் சுவாமிகளுக்கு அன்றிலிருந்து பேச்சு வர துவங்கியுள்ளது. அடிப்படையில் இல்லறவாசியாக இருந்து வந்த இவர் இன்று வரை தனது குடும்பத்தினருடன் தான் வாழ்ந்து வருகிறார். நாள்தோறும் அதிகாலை 3 மணிக்கு எழுந்து 4 மணி நேரம் தியானத்தில் ஈடுபட்டு வரும் இவர் கடந்த 40 வருடங்களாக தினமும் ஒருவேளை உணவாக இரவு உணவை மட்டும் உண்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். தனது தியான வலிமையால் இவரை தேடி வருபவர்களுக்கு பல நன்மைகளை செய்து வரும் இவரது ஆற்றல் வெளிமாநிலங்களுக்கும் வெளிநாட்டினருக்கும் தெரிய வந்துள்ளதால் அவர்கள் அடிக்கடி இவரை காண வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இவர்களை தவிர திரையுலக பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் இவரை தேடி வந்து இவரை சந்தித்து விட்டு செல்கின்றனர். கேள்விகள் ஏதும் கேட்காமலே தேடி வருபவர்களின் பிரச்சனை என்னவென்று கண்டறிந்து அதற்கான தீர்வையும் கூறும் இவர் அவர்களிடம் கட்டணம் எதனையும் எதிர்பார்ப்பதில்லை. குடும்ப பிரச்சனைகள், வழக்குகள், நோய்கள், பதவி மற்றும் வேலைவாய்ப்பு உட்பட பல தேவைகளுக்காக இவரை தேடி வரும் மக்களின் எண்ணிக்கையால் இவரது ஆசிரமம் களைகட்டி வருகிறது. ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில் அமைதியான சூழலில் அமைந்துள்ள இவரது ஆசிரமத்துக்கு சென்றாலே மன அமைதி கிடைப்பதாக இவரை தேடி வருபவர்கள் சொல்கின்றனர். இது குறித்து சித்தரின் மகனும் விவசாயியுமான லோகநாதன் கூறியதாவது.
பேர் லோகநாதனுங்க.
எந்த மாவட்டத்தை சேர்ந்தது?
நாமக்கல் மாவட்டங்க, பரமத்தி வேலூர் தாலுக்கா குறும்பல மகாதேவி கிராமங்க.
ஆசிரமம். இந்த ஆசிரமம் துவங்கப்பட்டு எவ்வளவு காலம் ஆகுது?
ஆசிரமம் வந்து பார்த்தீங்கன்னா 40-45 வருஷமாக இருக்குதுங்கண்ணா ஆசிரமம். ஆசிரமாங்கன்னா முதல் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சாமிங்க. விவசாயம் பண்ணுறவங்க அப்படியே முதல் ஸ்டார்டிங்கில் சாமி நம்மளும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் வைங்களேன். அப்புறம் அப்படியே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் பேச்சு வராது போயிடுச்சுங்க. ஒரு 10-20 நாள் பேச முடியாது போய்ங்க. மறுபடியும் இங்கே ஜேரபாலத்துக்கு பக்கத்தில் ஒருத்தர் கூப்பிட்டு வந்துங்க, அவங்கள அருள் வச்சு கேட்க முடியாது. 2 எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் பழனி முருகர் பார்த்து வச்சோன்னு அப்படி சொன்னாங்க. அது எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுத்தோன்னே அப்படியே பாட்டாக பாட்டுனாங்க.
ம்.
ஒரு 20 நாள் கழிச்சுங்க. அந்த பாட்டாக பாட்டுலேருந்து அப்படியே வாய் பேச ஆரம்பித்தாங்க. அப்படியே ஒவ்வொருத்தர் ஒரு மக்கள் வருவாங்க. கஷ்டம்னா பாம்பு கடிச்சாலோ இல்லை ஏதாவது சிரமம்னாலோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து சாமி கேட்டுட்டு போவாங்க.
இவர் என்ன படிச்சிருக்காரு?
அவர் 3வது இருக்குங்க அந்த காலத்து இருக்குங்க.
வயது?
வயது இன்றைக்கி 84ங்க.
இந்த சம்பவம் எந்த வயசுல அவருக்கு நடந்தது?
பார்த்தீங்கன்னா உண்மையிலே 48 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. 48 வருஷம் முடிஞ்சிருச்சுங்க ஐயா. அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்தேங்க.
இல்லறம் எத்தனை குழந்தைங்க?
2 பையன் ஒரு பொண்ணுங்க.
ம்.
அப்பா கூட பிறந்தது 3 பேருங்க. மொத்தம் 4 பேருங்க.
ம்.
3 பசங்க ஒரு அக்காளுங்க. சாமிக்கு சாமி தான் கடைசி. எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கையோடு தான் வர்றாங்க.
சரி. இல்ல அதெல்லாம் நிறைவேறி இருக்குங்க.
நிறைய பேர் வந்து 10 வருஷம் 15 வருஷம் வரவங்க நிறைய பேர்.
எப்படி சாமி அவங்களுக்கு என்ன மாதிரி அவங்களுக்கு
அவங்க என்னென்ன அந்த அந்த அவங்க எப்படி எப்படி சொல்லுவாங்க அது மாதிரி சொல்லி உடம்பு சரியில்லைன்னா ஒருமை பண்ணுவாங்க. போர் போடுறதுங்க.
அருள்வாக்கு மாதிரி சொல்றாரா இல்ல
ஞானம் தாங்க. நாம் எப்படி உட்காந்து பேசிக்கிறோமோ அது மாதிரி இயல்பாக தானுங்க.
இயல்பா? இந்த ஆசிரமம் துவங்கப்பட்டு இப்ப எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
ஆசிரமம் துவங்கப்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமாக ஆகுது.
20 வருஷமா. எங்கெங்க எல்லாம் இருந்து வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல?
இங்கே சாமி தமிழ்நாடு, பாண்டிச்சேரிங்க, கேரளா, பெங்களூருங்க எல்லாம் வராங்க.
ம். ம். பிரபலமானவங்க யாராவது இங்க வர்றாங்களா?
அப்புறம் நிறைய வர்றாங்க.
இந்த குறிப்பிட்டு
வெளிநாட்டிலேருந்தோடு வந்திருக்கிறாங்க. மலேசியா இல்லை வெளிநாட்டிலேருந்தோடு வந்திருக்கிறாங்க.
அவங்க என்ன தேவைகளுக்காக இங்க வர்றாங்க?
அவங்க ஏதோ பிரச்சனைங்க, குடும்ப பிரச்சனை, கல்யாணம் ஆகலை, பொருளாதார பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து கேட்குறாங்கன்னு வைங்களேன்.
பொருளாதாரம். திரைப்பிரபலங்கள் யாராவது இங்க வந்திருக்காங்களா?
திரைப்படம்னா டைரக்டர்லாம் வந்தாங்க. அவங்களாம் பேர் நல்லா தெரியலைங்களே.
ஆ, நிறைய வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், வராங்க.
அரசியல்வாதி.
அரசியல்வாதிகள் நிறைய வர்றாங்க.
ம்.
இப்போ நீ பார்த்தீங்களா எம்எல்ஏ எலெக்ஷன் வரனாலங்க வந்து சீட்டு கிடைக்குமா அப்படின்ட்டு இப்போ ஒரு 10 பேர்ட்ட வந்துட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
எம்பி சீட்டு அப்பவும் வந்து நிறைய கேட்பாங்க, நின்னா ஜெயிக்கலாமா, சீட் கிடைக்குமா அப்படின்னு நிறைய வருவாங்க.
ம். ம். இதுக்கு ஏதாவது கட்டணம்
அவங்கவுங்க விருப்பப்பட்டது தானுங்க.
ம்.
ஆசிரம சுத்தம் பண்ணுறதுக்கோசம் அவங்க விருப்பப்பட்டது கொடுக்குறதாங்க.
இப்ப ஆசிரமத்துக்கான இந்த செயல்பாட்டுக்கு ஒரு நிதி வேணும் இல்லையா? அது எப்படி மேனேஜ்
நிதின்னு பார்த்தீங்களா ஒன்றும் பெரிய செலவு இல்லைங்க.
ம்.
கூட்டம் பிடிக்கிறது, கரண்ட் பில்லு தானுங்க.
ம்.
ஆனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானங்க. இது மட்டும்தானே பெரிய செலவு அது இல்லைல்ல.
ம். சில பேர் வந்து இந்த மாந்திரீகங்கள், உடல்ல வந்து ஏதோ இடுமருந்து அப்படின்னு எல்லாம் நிறைய யூடியூபர்ஸ்ல வந்துட்டு இருக்கு.
ஆமாங்க.
கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து வயிற்றுல மருந்து வச்சிருக்காங்க, இந்த இது செய்வினை அது இது இந்த மாதிரி ஏவி விடுறாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய விஷயங்களை அந்த மாதிரியான தீர்வுகளுக்கு இங்க யாராவது வர்றாங்களா?
சரி. இதெல்லாம் எதுவும் அப்படிலாம் எதுவும் இருந்தால் சொல்ல அப்படியெல்லாம் அதாவது சொல்லுவாங்க சாமி அதை எதுக்கு இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சாப்பிட சொல்லுவாங்க, அவ்வளோதாங்க.
ம்.
அவங்களே வாங்கி சாப்பிட சொல்லிடுவாங்க கடையிலேயே.
இவர் கொடுக்கறது உணவு முறை.
ஆமாங்க. மேக்ஸிமம் இப்போ பார்த்தீங்கன்னா துளசி கொடுக்குறாங்க, எலுமிச்சம்பழங்க, ஏலக்காய் மந்திரிச்சு கொடுப்பாங்க, திருநீர் கொடுப்பாங்க.
ம். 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 ம்.
இல்லைன்னா அவங்க இதை வாங்கி இந்த கடையில் போய் வாங்கி சாப்பிட்டுக்க, நாட்டு மருந்து இதை பேர சொல்லிங்க இதை வாங்கி சாப்பிட சொல்லுவாங்க.
ம். ம்.
சாப்பிட்டு வந்து பார்ப்பாங்க நீங்களே.
இவருடைய அன்றாட நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? எத்தனை மணிக்கு எழும்புறாரு?
அன்றாட நடவடிக்கை 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுவாங்க.
எத்தனை மணிக்கு உறங்குறாரு? ஆ.
3 மணிக்கு தபத்தில் வந்தாலும் காலையில் 7 மணி வரைக்கும் தபத்தில் இருப்பாங்க.
ம்.
காலைல அதிகாலை 3 மணிக்கு எந்திரிச்சுங்க
ம்.
தியானத்தில் இருப்பாங்களா?
தியானத்தில் இருப்பாங்க.
சரி.
ம்.
7 மணி வரைக்கும் தியானத்தில் இருப்பாங்க. 7 மணிக்கு மேலே ஒரு பாடம் போட்டு நிறைய வந்துடுவாங்க வீட்டுலங்க.
ம். ம்.
குழந்தைய கொண்டு நிறைய வருவாங்க.
ம்.
ஒரு பாடம் போட்டுங்க ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போயிட்டு இங்கே 8, 8:30 வந்துடுவாங்க.
ம்.
வந்துட்டாங்கன்னா 3-4 மணி வரைக்கும் இருப்பாங்க.
என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறாரு?
ஒரே வேலை தானுங்க நைட்டுங்க.
இரவு மட்டும்தான் உணவு.
ஆமாம், இரவு சாயந்தரம் 5 மணிக்கு சாப்பிடுவாங்க.
என்ன என்ன மாதிரி அவருக்கு பிடிச்ச
நாம் ரைஸு தானே, டிஃபனெல்லாம் அது எடுத்துக்க மாட்டாங்க.
ஆ.
ரைஸு தானுங்க, சாதம் தானுங்க.
சாதம் தான். சாதத்துல அவருக்கு பிடிச்ச மாதிரி உணவு நிறைய பேர் சொல்லுவாங்க.
இல்லை அப்படி இது
இவருக்கு இது சில சாமியார்கள் வந்து தென் தென் மாவட்டங்கள்ல இந்த கரூர் பகுதியில எல்லாம் இந்த சுருட்டு இவருக்கு பிடிக்கும், பழம் பிடிக்கும், வெற்றிலை பிடிக்கும், பீடி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை அப்படியெல்லாம்
இந்த அருள்வாக்கு சொல்றவங்க.
இங்கே இதில் இதுதான் பிடிக்குங்கிறதுல எதுவுமே இல்லைங்க.
உணவுல எது சைவ உணவுகளை எடுத்துக்கிறார்.
அதெல்லாம் எதுவுமே எதை அம்மா என்ன செஞ்சு வைக்கிறாங்களோ சாப்பிட்டுக்குவாங்க. இது வேணும் அது வேணும் சொல்ல மாட்டாங்க.
ம். இந்த திருமண தோஷங்கள், மாங்கல்ய தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் எல்லாம் நிறைய பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்களை பார்த்தாவே தோஷம் போயிடுது இல்லை.
ஓ.
இங்கே வந்துட்டு போனாவே அப்புறம் கல்யாணம் ஆயிடுது இல்லை.
ஓ.
அதெல்லாம் எதுவுமே
இப்ப என்ன மாதிரியான பாதிப்புக்குள்ளானவங்க அதிகமா இங்க வர்றாங்க?
இந்த கணவன் மனைவி பிரிவு,
ஒரு வேலை கிடச்சி வேலையிலேருந்து வேலை போயிட்டாலும் வந்து கேட்பாங்க.
ம்.
எல்லா நோய் தொந்தரவு, கால் வலிங்க, இடுப்பு வலி, எல்லா பிரச்சனைக்கும் வராங்க.
ம். ம்.
குடும்ப பிரிவுகள் எல்லாம் இருக்குதுங்களா?
குடும்ப பிரிவுதுங்க.
அதெல்லாம் சரியாயிருக்குங்களா?
வர்றாங்க, வந்து சேர்த்துக்குவாங்க.
சரியா இருக்குதுங்களா?
சரியாயிருங்க.
அருள்வாக்கு மாதிரி சொல்றாரா? இல்ல ஜாதக கட்டங்கள்லாம் போட்டு சொல்றாரா?
இல்லை நம்மளை பார்த்தாவே சொல்லிடுவாங்க. உங்களுக்கு நீங்கள் குழந்தைங்களும் உங்களை ஆமாம் ஆமாம்
ஒரு திருஷ்டில, அதாவது பார்த்த உடனே இவருக்கு இதுதான் பிரச்சனை அப்படிங்கறத அனுமானிச்சுட்டு சொல்லிடுறாரு.
ஆமாம் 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 தீர்வு சொல்லிடுவாங்க.
அதுக்கு தீர்வையும் சொல்லிடுறாரு. ம்.
ஞானம் தானுங்க. அப்படியே பார்த்தாங்களா என்ன பிரச்சனைங்கிறது சொல்லிடுவாங்க.
ம்.
எந்த இடத்துல நரம்பு அழுத்தி பிடிச்சிக்கிறது என்ன ஸ்கேன் எக்ஸ்ரே தேவையில்லைங்க.
ம்.
அப்படின்னு நேரம் நிற்க வச்சு பார்த்தாலும் அந்த நரம்பு அழுத்தினா கூட எடுத்துட்டுருவாங்க.
உடல்நலம் சார்ந்த விஷயங்களும். ஓ.
ஒரு 10 நிமிஷம் நிற்க வச்சுங்க. கால் இடுப்பு எந்த வலியாக இருந்தாலும் அப்படியே
இது சித்த சிகிச்சைகள் ஏதாவது கத்திருக்காரா?
அதில் எதுவுமே இல்லைங்க. ஞானம் தானே, ஞானம் தான், இயற்கையாக வந்துட்டுங்க.
எல்லாமே ஞானம். இயற்கையா. ம். அதாவது இவருக்கு அந்த மயக்கம் போட்டு பழனி போயிட்டு வந்த பிறகுதான் இவர் இந்த நிலைக்கு உள்ளாயிருக்கார்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. எலுமிச்சம்பழத்தை கையில் வாங்கினோடனே அப்படியே.
யார் கொடுத்தா அந்த இது?
அப்போ ஆறுதல் இல்லைங்க.
ம். தினந்தோறும் இங்க எவ்வளவு பேர்
டெய்லி இப்போ அரசு விட முடியும்னா நிறைய வந்துடுவாங்க.
ஓ.
இடமே பத்தாதுங்க.
ஆ.
நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்காத போயிட்டாங்க.
ஓ.
மீதி நாள் டெய்லி 50 பேர் வந்துடுவாங்க, 40 பேர் 50 பேர் வந்துடுவாங்க.
ம்.
அவங்க ஏதோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க.
ம்.
12 மணியோட சரிங்களா?
1 மணி 2 மணி வரைக்கும் பார்ப்பாங்க.
பக்தர்கள்
ம்.
12 மணி சொன்னாதான் சாயந்தரம் வரலாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியுன்ட்டுங்க.
ம். ம்.
நான் அவங்களுக்கு ஏஜ் 54 ஆயிடுச்சுலங்க.
ம்.
ஒரே இதை குழந்தைருக்கானுங்க.
ம்.
அதனால் அப்படி பண்ணிக்கணும்.
நீங்க என்ன இது அதிகமா பக்தர்கள் இப்போ வாங்கிட்டு வரணும்னு?
துளசிக்கான இதுக்கு காரணம் என்ன?
துளசி துளசி ஆதி காலத்துலேருந்து துளசி, எலுமிச்சம்பழங்க, வெத்தலை பாக்கு, சூடம்பத்தி, பெருமாளுக்குள்ளே தீ எடுத்துகிட்டே இருக்குங்க.
ஆ. ம். ம். ம்.
அதுக்கு நெய் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
24 மணி நேரம் உள்ள பெருமாளுக்கு எரிஞ்சிட்டே இருக்கு நெய் தீபங்க.
ம்.
பெரிய விளக்கு ஆமாம் ஆமாம், பிரதானங்க.
துளசி வந்து பிரதான.
விபூதி திண்ணீர் அதே மாதிரி தானுங்க.
ஓ.
உங்க பேருங்க?
மயில்சாமிங்க.
ஆ.
தேவபங்கரி வளர்ச்சிங்க.
ம்.
தேவருங்க.
இப்போ பொன்காளி வலசு சித்தர் சுவாமிகளை பத்தி அவர் நடத்தின அற்புதங்கள் ஏதாவது?
ஒன்று இருக்குதுங்க. அக்கறையிலேருந்து ஒரு லேடிஸ் ஒன்று வந்தாங்க.
ம்.
அது கேன்சருங்க.
ம்.
ஹாஸ்பிட்டல் போய் கேன்சர்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறம் இங்கே சாமிகிட்ட வர முடியுங்க.
ம்.
போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்தால் க்யூர் ஆயிடுச்சுங்க.
அதுக்கும்
நிறையா வந்து இந்த இந்த கல்யாணம் முடிஞ்சு விவாகரத்து ஆகிற கண்டிஷன்லாம் வந்து ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. அந்த மாதிரி இதில் பிரச்சனை
அதாவது மன வாழ்க்கையில பிரிவுகள் ஏற்படுறது, பிரிவுகள் ஏற்படுற நிலையில இருக்கிறவங்க இங்க வந்தாங்கன்னா அது தீர்ந்துருது.
இதில் வந்து சரி தீர்வு காணுது.
அவங்க ஒரு
வந்து நம்மளை பார்த்தா உள்ளுக்கு எலுமிச்சை மரத்து கையில் வாங்கினாங்களே சொல்லிடுவாங்க, இந்த பிரச்சனை பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு இதுதான் பிரச்சனை. ம்.
பேர் முருகராஜுங்க, ஈரோடுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ண
எவ்வளவு காலமா பண்ணிட்டு
பிஸ்னஸுங்களா 40-50 வருஷமா, 40 வருஷம்.
இங்க எவ்வளவு காலமா வந்துட்டு இருக்கீங்க?
இங்கே 18 வருஷமா.
18 வருஷமா வந்து. முதல்ல எதுக்காக வந்தீங்க?
முதல்ல நாங்கள் ஒரு போர் போடல அப்படின்னு சொல்லிட்டு சாமி கேட்டோம்.
சரி.
போட்டு கரெக்டாக இருந்தது.
இப்ப தொடர்ந்து 18 வருஷமா வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, தொடர்ந்து வந்து
அதுக்கு ஏதாவது நோக்கம்?
நோக்கம் நல்ல விஷயம்லாம் எதுவாக இருந்தாலும் சாமி கேட்டு பண்ணுவாங்க.
ஓ.
கரெக்டாக சொல்லுவார். எது எது நடக்குமோ அதுதான் சொல்லுவார்.
ஓ. ஓ.
கரெக்டாக இருக்கும்.
ஓ.
எந்த ஒரு எதிர்பார்ப்போ இதுவும் இல்லை. அன்னதானத்துக்கு தான் நம்ம விருப்பப்பட்டதை தான் செய்ய சொல்லுவார்.
ஓ.
காசு கேட்கறது இப்போ வேறு பக்கம் இருக்கிற மாதிரி இது தப்பான அதை வாங்குறது இதை வாங்குறது அப்படின்லாம் என்றைக்குமே
பரிகாரம் கிடையாது, பணமும் கிடையாது.
பணம் கிடையாது. நம்ம விருப்பப்பட்டது மன ஆறுதல், நம்ம விருப்பப்பட்டது அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு போனால் அதுவும் இங்கே வர மக்களுக்கு தான் சாப்பாடு.
வந்தா மன ஆறுதல். ம்.
வெள்ளிக்கிழமையான செய்வார்.
ம்.
இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.